சூப்பராக நம்ம பாவக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிட்டு. ஆனால் பார்க்கறதுக்கு சிப்ஸ் மாதிரி இல்லை, பக்கோடா மாதிரி இருக்குது. சில ஒன்றுது நான் பயந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒட்டிட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாங்க, அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். யார் யார் டேஸ்ட் பண்ண வரீங்க வாங்க, எல்லாரும் டைனிங் டேபிளுக்கு போயிடலாம். தாராளமாக வீடியோக்குள்ளே வாங்கப்பா. நீ சோறெல்லாம் பொங்கலை, பயப்படாமல் வாங்க எல்லாரும். நீங்கள்லாம் பயப்படுற மாதிரி எந்த சமையலும் இல்லை. சமையல் வீடியோ போட்டு போட்டு உங்களை கொடுமைப்படுத்துகிறேன்னா எனக்கு என்ன பண்ண போகிறேன்னா, பயங்கர கசப்பாக கிருமி நாசினி தான் ஒன்று பண்ண போகிறேன். அதையும் அப்படியே பண்ண மாட்டோம். அதில் நிறைய நமக்கு தேவையான மசாலா பொருள்லாம் போட்டு அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். நீ தான் சமையல் பண்ண மாட்டேன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டல, பின்ன என்னது இது டிஃப்ரெண்ட்டு. சும்மா நம்ம கடிக்கும் போத மூணாவது வீடு வரைக்கும் கருக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கும். செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தாராளமாக ஒரு வாரத்துக்கு 10 நாள் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸும் ஆச்சு, வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுக்கும் ஆச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போலாமா? எல்லோரும் வந்துட்டிங்களா? 1 2 3 4 5 5 பேர் தான் வந்திருக்கீங்க. இன்னும் மீதி 500 பேரை கூட்டுவாங்க, இல்லைன்னா நான் ஒன்றும் காட்ட மாட்டேன். ஆமாம், சும்மா சொன்னேன். Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வயிற்றுக்குள்ள கிருமி சேர்ந்து போச்சு, அதனால கசப்பாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்றணும். உடனே கசப்பாக சாப்பிட முடியாது. அதுக்கு கொஞ்சம் ருசியை கூட்டி, கொஞ்சம் அருமையை கூட்டி, கலரை கூட்டி ஒரு சிப்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பாவக்காய் சிப்ஸ் தான். என்னடா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் பாவக்காய் கடிக்க போகிறாளா? இதை அப்படியே கடிக்க மாட்டோம். இதை நம்ம ஒரு முறு முறுன்னு பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா நான் கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இதில் இருக்க விதெல்லாம் எதுவுமே எடுக்கலை, ரிமூவ் பண்ணலை. ஏன்னா விதெல்லாம் பிஞ்சியாக இருக்குது. பின்ன நம்ம வீட்டில் இருக்க தம்பிக்கு பாவக்காய் கசப்புலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி பிங்கர் சிப் பாவக்காய் ஃப்ரை ரெடியில் பண்ண போகிறேன். இதுக்கு இப்போ என்னென்ன மசாலா போட போகிறோன்னு பார்க்கலாமா? உப்பு, மஞ்சத்தூள். இந்த உப்பு மஞ்சளும் நல்லா நம்ம கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் புளிப்பில்லாத தயிர், காரத்துக்கு மிளகாத்தூள், இப்போ கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக கலருக்காக, கொஞ்சமாக கரம் மசாலா, பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடையாது, நான் கையால் நச்சு எடுத்தேன் முத்தலம் கொத்தலமாக. கொஞ்சமாக தனியா பவுடர், கொஞ்சமாக ஜீரா பவுடர், பின்ன கொஞ்சமாக கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் போட்டாச்சு. பின்ன அரிசி மாவு 2 ஸ்பூன், இன்னும் கொஞ்சமாக லெமன் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். இந்த சிப்ஸு வந்து நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் இதில் வந்து எதுக்கு தயிர் ஊற்றுனேன்னா புளிப்பு கிடையாது, ஒரு கிருமி பதத்துக்கு வர்றதுக்கு. இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் நம்ம வந்து பகற்காயில் வந்து நம்ம மசாலா போட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா அப்போ தான் மாவெல்லாம் வந்து நம்ம பாகற்காயில் பிடிக்கும். இஞ்சி பூண்டு அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சேன். அப்படியே 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிப்ஸு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். இதை இப்போ நம்ம மொத்தமாக அள்ளி போடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் விட்டுறலாம். அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டுனா சில ஒன்று வேகும், சில ஒன்று வேகாது. இதை இந்த எண்ணெய்க்கு நமக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதை நம்ம இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, தயிர் ரைஸ்க்கு, வெரைட்டி ரைஸ்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இது இவ்வளோ போதும், எண்ணெய் அவ்வளோதான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை ஸ்லோ பண்ணிடணும், இல்லை உள்ளே வந்து வேகாது, வெளியே கரிஞ்சி போகும். இதை நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணும். கேஸை ஸ்பீடாக வச்சுட்டோன்னா எல்லாம் கரிஞ்சி போகிற சான்ஸ் உண்டு. பாருங்கள், நான் போட்ட மசாலாவில் எதுவுமே வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வரல. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் நான் ஊற விட்டேன் பார்த்தீங்களா, எல்லாம் மசாலா நல்லா பிடிச்சிட்டு அப்படியே 10 சூப்பராக நம்ம பாவக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிட்டு. ஆனால் பார்க்கறதுக்கு சிப்ஸ் மாதிரி இல்லை, பக்கோடா மாதிரி இருக்குது. சில ஒன்றுது நான் பயந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒட்டிட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாங்க, அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். யார் யார் டேஸ்ட் பண்ண வரீங்க வாங்க, எல்லோரும் டைனிங் டேபிளுக்கு போயிடலாம். வாங்க எல்லோரும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. சரிங்களா, ஒன்று நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அப்பா பயங்கர க்ரன்ச்சி. என் பல்லெல்லாம் உடையில, பல்லெல்லாம் இருக்குது. நம்ம வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, பேஸ்மெண்ட் வீக்கு பாடி ஸ்ட்ராங்குன்னு, அதை மாதிரி என்னோடய பாடி ஸ்ட்ராங்கு, என் பல்லு தான் வீக்கு. சரிங்களா? உண்மையிலே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு கொடுத்து நான் சாப்பிட்ருப்பேன். பக்கத்தில் நீங்கள் இல்லை பார்த்தீங்களா, ஆனால் நான் சொல்கிறேன் நீங்கள் நம்பி தான் ஆகணும். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது செஞ்சு நம்ம 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவு முறுமுறுன்னு வந்திருக்கு.
இன்றைக்கி எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்கன்னு. அவங்களுக்கு உடனே நான் ரிப்ளை அனுப்பினேன், thank you very so மச்னு சொல்லி. மீண்டும் இதுலேயும் அவங்களுக்கு ஒரு thank you சொல்லிக்கிறேன். எனக்கு வர ஒரு ஒரு கமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்து பார்த்து என் உடம்புலாம் அப்படியே காற்றுல பறக்க மாதிரி இருக்குது. எனக்கு எந்த கமெண்ட் வந்தாலும் பிடிக்கும், பேட் கமெண்ட் வந்தாலும் நல்ல கமெண்ட். இது வரைக்கும் ஆண்டவங்களுக்கு தப்பான கமெண்ட் நிறையா வரல, வந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை நமக்கு, சரிங்களா? அந்த கமெண்டை படிச்சுட்டு நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அவங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுத்தேன். நம்ம எப்போவுமே நம்மளை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம அடுத்த விஷயத்தில் நம்ம மைண்டு போய் நம்ம டல் ஆயிடுவோம், மூட் அவுட் ஆயிரும்னு சொல்லி அவங்க எப்போவுமே நல்ல நல்ல கமெண்ட் தருவாங்க. நீங்களும் இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் தாங்க. எனக்கு வரும்போது ஒரு ஒரு கமெண்ட் படிக்கும் போது அப்படியே 1 லிட்டர் பாலில் 2 கிலோ பூட்ஸை கலக்கி குடித்த மாதிரி எனர்ஜியாக இருக்குது. கண்டிப்பாக தயவு செஞ்சு எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒரு ஒரு லைக் வந்து எனக்கு சம்பளம் காசெல்லாம் வந்துடாது. நீங்கள் ஒரு லைக் பண்ணிங்கன்னா அது மின்ன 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 போய் நீங்கள் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணால் அவங்க அடுத்தவங்க பார்ப்பாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கும். நானும் கொஞ்சம் புதக்குழியில் கிடக்கிறேன், கொஞ்சம் இந்த இப்படி வந்து இந்த ஏதோ விதை மூடி வச்சா அப்படி மேலே நட்டு இலை வரும் பார்த்தீங்கன்னா 2 இலை, அது மாதிரி நான் வந்து மண்ணில் புதஞ்சி கிடக்கிறேன். நீங்கள் லைக் பண்ண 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 என் 2 கையும் இப்படி மேலே வந்து வந்து அந்த நான் செடியாக மரமாக கொடியாக உங்கள் முன்ன வந்து நிற்பேன். அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம சோறு கூட தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை, டீ காஃபி கூட கூட சாப்பிட்லாம். யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்தியாசமாக பண்ணி கொடுங்க. அவங்களுமே அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு சுகர் பேஷண்ட் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, இது பண்ணி கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வாழ்க்கையில் அவங்க மறக்கவே மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு பாவக்காய் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் இல்லாத யார் வேணாலும் சாப்பிட்லாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களும் கொடுங்க. குழந்தைங்க நிறைய சாக்லேட்லாம் சாப்பிட்டு வயிற்றுக்குள்ளே உண்டான பூச்சியை சேர்த்து வச்சுருப்பாங்க. பாவக்காய் ரொம்ப நல்லது. நான் இதில் வந்து கொஞ்சம் உரப்பு புளிப்புலாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். குழந்தைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் உரப்பு புளிப்புலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக இதே போல் மீண்டும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சச்சா பை. அனைவருக்கும் love you, love you, love you. மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்னை பொறுமையாக பார்த்து எனக்கு ஆதரவு தந்த என் உறவே, உங்களுக்கு கூடான கோடி நன்றி. அனைவருக்கும் have nice day, பாய். தப்பாக சொல்லிட்டேன், இருந்தாலும் புரிஞ்சுக்கிங்க நீங்கள். கரெக்டாக லைக் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். Have a nice day. கற்றுக்கிட்டேன். சொல்ல சொல்ல தானே கற்றுப்போம். பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். ஓகே.